அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் சித்தர்களுடைய வரலாற்றிலே கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். திருநெல்வேலிக்கு வடக்கே பன்னிரண்டு கல் தொலைவில் உள்ள கங்கைகொண்டான் என்ற சிற்றூரில் வாழ்ந்த யக்ஞேஸ்வர சிவன் என்பாருக்கு இரண்டாவது ஆண் குழந்தையாக ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் நாள் நம் சுவாமிகள் பிறந்தார். பெற்றோர் சுவாமிகளுக்கு சுந்தரம் என்று பெயரிட்டு அழைத்தனர். சுந்தரத்துக்கு ஒன்றரை வயதான போது பெற்றோர் ஒருவர் ஒரு பெண் ஒருவராக இறந்து போக சுந்தரத்துடன் மூத்த சகோதரன் ராமசுப்பன் பத்தமடையிலுள்ள தாய்மாமன் வீட்டுக்கு சென்றார். பதினைந்து வயதிற்குள் சுவாமிகள் அனைத்து துறையிலும் கற்று தேர்ந்தார்கள். சுவாமிகளின் தோற்றப்பொலிவு, ஆன்மீக ஆற்றல், உரையாற்றும் திறன், தாமிரபரணி கரணியில் தியானிக்கும் கோலம் இவற்றை கண்ட மக்கள் சுவாமிகளை தெய்வ பிறவியாக கருதினார்கள். சுவாமிகளின் பதினாறாவது வயதில் அவரது தாய்மாமன் அடைச்சாணி என்னும் கிராமத்திலிருந்து ஜானகி என்னும் பெண்ணை திருமணம் செய்வித்தார். மணப்பெண்ணும் சுவாமிகள் சமய ஞான வாழ்வை உணர்ந்து அவற்றுக்கு தக்கவாறு நடந்து கொண்டார். தக்கதொரு சத்குருவை நாட வேண்டும் என்று வேட்கையில் இருந்த சுந்தர சுவாமிகளுக்கு அடைச்சாணி கிராமத்திலே இருந்த யோகி விஸ்வேஸ்வர சாஸ்திரிகள் அனுகரித்து ஆசி வழங்க யோக சாதனை ஆன்மீக நெறியை உணர்த்தினார். சுவாமிகள் ஆன்மசக்தி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வந்தது. சுவாமிகளின் அற்புத ஆற்றலை வெளிப்படுத்தும் ஒரு சம்பவம் பத்தமடையிலே நிகழ்ந்தது. ஐந்து வயது பையன் ஒருவன் வாய்க்காலில் விழுந்து இறந்தான். பெற்றோர்கள் கதவை காண சகியாமல் சுவாமிகள் இறந்த பையனிடம் சென்று திருநீர் இட்டு மந்திர நீர் தெளித்து ஜபிக்கத் தொடங்கினார். பையன் உறங்கி விழிப்பது போல எழுந்து ஓடினான். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு சுவாமிகள் புகழ் எங்கும் பரவியது. கோடகநல்லூரிலிருந்து வந்த பெரியவர்கள் தம் ஊருக்கு சுவாமிகள் எழுந்தருள வேண்டும் என்று வேண்டினார்கள். சுவாமிகளும் திருவுளம் கொண்டு எழுந்தருளி கோடகநல்லூரில் தங்கியிருந்தார். கோடகநல்லூர் ஆன்மீக தலமாக விளங்கியது. சுவாமிகள் பத்தமடையில் வளர்ந்து வாழ்ந்தாலும் சுவாமிகளின் பெயரோடு கோடகநல்லூரே இணைந்து வழங்கியது. மக்கள் கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் என்றே அழைத்தார்கள். திருநெல்வேலி குறுக்குத்துறையில் சுவாமிகள் தங்கியிருந்த போது புதுக்கோட்டைக்கு எழுந்தருளினார். சுவாமிகளும் புதுக்கோட்டையில் இருக்கும்போது அரிமழம் சிவராமனை செட்டியார் தமது ஊருக்கு சுவாமிகள் வரும்படி அழைத்தார், பிரார்த்தித்தார். சுவாமிகளும் அரிமழத்துக்கு வருகை தந்தார். ஒரு முறை சுவாமிகள் சிதம்பரம் சென்றபோது அங்கு வடலூர் வள்ளல் ராமலிங்க சுவாமிகளை சந்தித்தார்கள். ராமலிங்க சுவாமிகள் தமக்கு எதிரே சுந்தர சுவாமிகள் அமர பலகை எடுத்து போட்டார். சுவாமிகளோ அப்பலகை எடுத்துக்கொண்டு வள்ளலாரின் பக்கவாட்டில் அமர்ந்து உரையாடினார். பின்னர் சீடர் காரணம் வினவிய போது சுவாமிகள், வள்ளலார் மிகப்பெரிய சித்தர், அவர்களுக்கு எதிரே அமர்ந்து அவர்களது பார்வையினுடைய தீட்சத்தை நம்மீது பட்டால் நமது ஆத்ம சக்தியை அவர்களது ஆன்ம சக்தி முழுவதுமாக கிரகித்து கொள்ளும்.
அதனால் பக்கத்தில் அமர்ந்தேன் என்றார்கள். சுவாமிகள் தம் சீடர்கள் காசிக்கு சென்றார்கள். அங்கு மணிகர்ணிகா கட்டத்தில் கங்கையில் இறங்கினார்கள். நிலத்தில் நடப்பது போல நீரில் நடந்து சென்றார்கள். கரையில் நின்றவர்கள் வியந்து தொழுதார்கள். சிறு தூரம் சென்றதும் சுவாமிகள் நீரில் மூழ்கினார்கள். மூழ்கிய இடத்தில் ஒளி பிழம்பொன்று தோன்றியது. சிறிது நேரத்தில் சுவாமிகளை கட்டி தழுவியபடி வேறு ஒருவரும் நீரில் மேலே தோன்றினார். இருவரும் கரங்களை அசைத்து மக்களுக்கு ஆசி வழங்கினார்கள். மீண்டும் நீரில் மூழ்கினார்கள். மறுபடியும் சுந்தர சுவாமிகள் மட்டும் தோன்றி நீர்மேல் நடந்து வந்து சேர்ந்தார். சுவாமிகளுடன் நீரில் தோன்றியவர் திருநெல்வேலியைச் சேர்ந்தவரும் ஆறு மாதங்களுக்கு முன்னால் கங்கையில் ஜலசமாதியானவருமான மகா கணபதி சுவாமிகள் ஆவார். திருநெல்வேலியில் இருந்த பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை கோடகநல்லூர் சுந்தரம் சுவாமிகளை தம் குருவாக ஏற்றுக்கொண்டார். தாம் இயற்றிய மனோன்மணி நாடகம் காப்பியத்தில் சுந்தர முனிவர் என்னும் பாத்திரத்தை உருவாக்கி தம் குருவுக்கு பெருமை சேர்த்தார். சுந்தர சுவாமிகள் பல்வேறு ஊர்களில் கோயில்களில் கும்பாபிஷேகம் செய்து வைத்தார்கள். ஆலய கும்பாபிஷேகத்துக்கு புறப்படும் செல்லும் வழியில் சுவாமிகள் தம் சீடர்களுடன் மதுரையில் தங்கினார்கள். அப்போது சுவாமிகளின் சீடரான நாராயண சிவன் திருக்கோயில் பொத்தாமரை குளத்தில் யோக நிஷ்டையில் அமர்ந்திருந்தார். ஏதோ பிழை ஏற்பட்டு திடீர் குளத்துக்குள் மூழ்கினார். கோயில் நிர்வாகத்தினரும் போலீசாரும் குளத்தில் தேடியும் உடல் அகப்படவில்லை. மூன்றாம் நாள் உடல் நீரில் மிதந்தது. உடலை அப்புறப்படுத்த முயன்ற போது சுந்தர சுவாமிகள் அங்கு தோன்றி குளத்தின் தென்கரையில் உள்ள விபூதி விநாயகருக்கு உன் உடலை வைக்கச் சொன்னார். இறந்து மூன்று நாள் ஆனவரை இந்த சாமியார் என்ன செய்ய போகிறார் என்று போலீசார் அதற்கு சம்மதிக்கவில்லை. ஆயினும் கூடியிருந்த கூட்டத்தினர் வலியுறுத்த கட்டுப்பட்டு நாராயண சிவன் உடலை சுவாமிகள் சொன்ன இடத்தில் கொண்டு சென்று கடத்தினார்கள். சுவாமிகள் உடலின் அருகே சென்று அமர்ந்தார். திருநீற்றை சீடர் உடலெங்கும் பூசினார். பின் நாராயண சிவனின் செவியருகே தமது திருவாயை கொண்டு ஏதோ கூறினார். சற்று நேரத்தில் உடல் அசைந்தது. கூடியிருந்தோர் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். உறக்கத்திலிருந்து விழிப்பது போல நாராயண சிவன் எழுந்து சுவாமிகளின் திருவடிகளில் விழுந்து வணங்கினார். கங்கை கொண்டான் கும்பாபிஷேகம் முடிந்தும் சுவாமிகள் தலையாத்திரை சென்றார்கள். பின்னர் புதுக்கோட்டை அருகில் உள்ள அரிமழம் வந்து சேர்ந்தார்கள். சுவாமிகள் அங்கேயே அடங்க இருப்பதாகவும் சித்தியடையப் போவதாகவும் நாள் ஒன்றை குறித்தார்கள். சுவாமிகள் முன்னமே தாம் அறிவித்தபடி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஓராம் நாள் பரிபூர்ணம் அடைந்தார்கள். சுவாமிகள் மீது வழங்கிய பானலிங்கம் சமாதி மீது சுவாமிகள் வழங்கிய பானலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இவருடைய சமாதி கோயில் புதுக்கோட்டை தென்கிழக்கே பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சிற்றூர் அரிமழம். அவ்வூரில் பேருந்து செல்லும் சாலையொட்டி கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகளுடைய சமாதி அமைக்கப்பட்டுள்ளது. அவரை வணங்கி குரு அருளை பெறுவோம்.